இப்போ எதிர்க்கட்சியினர் அடுக்கடுக்கான ஆதாரங்களை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. தேர்தல் ஆணையம் பாஜகவின் கைப்பாவையாக மாறி இப்படியான முறைகேட்டில் ஈடுபடுகிறதுன்னு சொல்றாங்க. அப்படிதான் யதார்த்தமா?
இல்லை, முதலில் அவர் சொன்ன சில கருத்துக்களை நான் தீவிரமாக நான் எதிர்க்க விரும்புகின்றேன்.
ம்
அதாவது மூன்று கருத்துக்கள். அதாவது ஒன்று வந்து திரு பிரதம மந்திரி வந்து மோசடிக்காரன்னு சொல்வதை நிச்சயமாக நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது.
ம் ம்
இது வந்து தவறான கருத்து. அதாவது நீங்கள் ஒரு வாதத்துக்கு வரீங்க, அந்த வாதத்தை பற்றி பேசணும்.
ம்
தனிநபரை பற்றி நீங்கள் அப்படி இருக்காரு, அவர் பழைய ஹிஸ்ட்ரி அப்படின்னு ராகுல் காந்தியோட பழைய ஹிஸ்டரியை பற்றி பேச ஆரம்பிக்கலாமா?
சொல்லுங்க சார், பேசுவோம், பரவாயில்ல பேசுவோன்ற.
அது தேவையில்லை. ஒரு தனிநபரை பற்றி விமர்சிப்பது என்பது நாகரிகமாக இருக்காது.
ம் ம்
இப்போ வாதம் என்ன? நீங்கள் வந்து போலி வாக்காளர் பட்டியலை தயாரிக்கிறீங்க, தவறான வாக்காளர்களெல்லாம் அதில் இடம்பெறச் செய்கிறீங்க, சரியான வாக்காளர்களை அந்த பட்டியலிலேருந்து நீங்கள் எடுத்துடுறீங்க, அவங்களுக்கு வாக்குரிமையை நீங்கள் அவங்க பறிச்சிடுறீங்க.
ம் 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 ஓகே.
இதுதான் இருக்கிற பிரச்சனை. இந்த பிரச்சனையை பற்றி பேசுறதுக்கு அவங்களுக்கு திராணி இல்லை, சக்தி இல்லை.
ம்
அதனால வேற எதையோ கொண்டு வராங்க.
ம் ம்
இப்போ முக்கியமான பாயிண்ட்டு, எலெக்ஷன் கமிஷனுக்காக நான் வாதாட வரல.
ம்
ஏன்னா எலெக்ஷன் கமிஷன்றது வந்து ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பாடி.
ஓகே.
பாரதிய ஜனதா கட்சி வந்து எலெக்ஷன் கமிஷன் வேற, பாரதிய ஜனதா கட்சின்றது வேற.
ஆனால் பாஜக ஸ்போக்ஸ் பர்சன்ஸ்லாம் ரியாக்ட் பண்றாங்களே, தோல்விக்கான காரணங்களை எதிர்க்கட்சிகள் வந்து இப்படி தேடிக்கிட்டு இருக்கிறாங்க, தேர்தல் ஆணையத்தின் மீது பழி சொல்றாங்க.
அதாவது ஒரு
ஏன் பாஜக தேவையில்லாம ஆஜராகணும்?
இல்லை பொலிட்டிக்கல் வார் ஆஃப் வேர்ட்ஸ்ன்னு வரும்பொழுது பார்லிமெண்ட்ல பேசும்போது சில வாக்குவாதங்கள் வருவது இயல்பு தான்.
ம்
ஆனால் நான் ஒரு தொலைக்காட்சியில் வந்து இப்போ நான் ஒரு இதை பற்றி ஒரு வாதம் செய்யும் பொழுது நான் வந்து இதை மக்களுக்கு தெரியணும்.
ம் ம்
எலெக்ஷன் கமிஷன்றது வந்து கான்ஸ்டிடியூஷனல் பாடி.
ம்
பாரதிய ஜனதா கட்சியும் எலெக்ஷன் கமிஷனும் ஒன்று கிடையாது. அது தனி, இது தனி. பாரதிய ஜனதா கட்சின்றது ஒரு கட்சி, காங்கிரஸ் கட்சின்றது ஒரு கட்சி.
ம் ம்
இந்த கட்சிகள் எல்லாம் எலெக்ஷன் கமிஷன் முன்னாடி நாங்கள் தேர்தலுக்காக அப்போ நடைபெறும் பொழுது எங்கள் எல்லாரையும் சமமாக அவங்க நடத்துகிறாங்க. இதுதான் ஜனநாயகத்துடைய தாத்பரியம்.
ம்
இப்போ முக்கியமான பாயிண்ட்டுக்கு வருவோம். அவர் சொன்னது வந்து முதல்ல பீகாரில் சொன்ன அந்த எண்ணிக்கை தவறு, அந்த புள்ளி விவரம் தவறு. 7 கோடி இல்லை, அங்கே வந்து 8.59 கோடி வாக்காளர்கள், அதில் 65 லட்சம் பேர் அவங்க எடுத்ததாக சொல்கிறாங்க.
ம் ம்
அது கேஸ் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் இருக்குது. சுப்ரீம் கோர்ட் அதை வந்து விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. இப்போது சுப்ரீம் கோர்ட்டில் சொன்ன பாயிண்ட்ஸ் எல்லாம் நான் இங்கே கொண்டு வர விரும்பலை. ஏன்னா matter is sub judice.
Okay.
Supreme கோர்ட்டில் சொல்கிறது இவங்க சொன்னது அவங்க சொன்னது நம்ம சொல்ல முடியும்.
சரி.
ஆனால் சுப்ரீம் கோர்ட் எப்படி முடிவு எடுக்கணும்னு நம்ம சொல்ல முடியாது. சுப்ரீம் கோர்ட்டோட முடிவு தான் இறுதியான தீர்ப்பு.
ம் சரி.
ஆனால் இதில் முக்கியமான பாயிண்ட், எந்த அடிப்படையில் அவங்க இதை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னா ஒரு 3 அடிப்படைகள். ஒன்று வந்து இன்னைக்கு அதில் முக்கியமான ஒரு கருத்தாக நான் சொல்ல விரும்புவது, இன்னைக்கு கர்நாடகாவில் ஒரு மினிஸ்டர் ரிசைன் பண்ண வச்சிருக்காங்க.
ம் ம் ம்
காங்கிரஸ் பார்ட்டியுடைய திரு ராஜண்ணா என்பவரை அவரை ரிசைன் பண்ண வச்சிருக்காங்க.
ம்
ஏன்னா அவர் ஒரு கமெண்ட் கொடுத்தாரு. என்ன கமெண்ட் கொடுத்தாருன்னா, இந்த வாக்காளர் பட்டியலை தயாரிக்கும் பொழுது நம்ம தானே அரசாங்கத்தில் இருந்தோம், நம்ம அதை ஒழுங்கா பண்ணியிருக்கணும் அப்படின்னு அவர் சொன்னதுக்கு எதிராக அவரை வந்து இன்னைக்கு ராஜினாமா செய்யுங்கன்னு அவரை நிர்பந்தப்படுத்தி அவரை ராஜினாமா செய்ய வச்சிருக்காங்க இன்னைக்கு.
ம் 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 ம்
அதுலயே தெரியுது அவங்க எந்த அழகுக்கு நிர்வாகம் நடக்குது கர்நாடகாவில். ஸோ கர்நாடகாவில் நடந்த நிர்வாகத்தின் அழகை வைத்துக்கொண்டு இப்பொழுது வந்து இந்த போலி வாக்காளர்கள் இடம்பெற செய்திருக்கின்றார்கள், மகாதேவபுராவில் போலி வாக்காளர்கள் இடம்பெற்றிருக்கின்றார்கள், ஒரே வீட்டில் இவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்றதெல்லாம், அப்ப நீங்க தானே அங்கே அரசாங்கத்தில் இருக்கீங்க, நீங்க தானே நிர்வாகத்தில் இருக்கீங்க.
சரி. ம் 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 ஓகே. ம் ம்
சீஃப் எலெக்ஷன் ஆஃபீஸர்னு சொல்பவர் வந்து எலெக்ஷன் கமிஷனால நியமிக்கப்படுபவர்.
ம்
ஆனால் எப்போ நியமிக்கப்படுபவர்?
ம்
சீஃப் எலெக்ஷன் ஆஃபீஸர்ன்றவர் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டை சேர்ந்தவர்.
ம்
இப்போ கர்நாடகாவில் 2023 பாரதிய இந்த காங்கிரஸ் கட்சி வந்து அங்கே ஆட்சியை பிடிச்சிடுறாங்க 2023.
ம் ம்
இப்போ 2024 எலெக்ஷன் நடக்க போகுது, ஒரு வருஷம் கழிச்சு.
ம்
அப்போ அந்த எலக்டோரல் ரிவிஷன், அந்த ரோல் ரிவிஷன் யார் செய்யணும், அந்த பொறுப்பு யார்? இது காங்கிரஸ் கவர்மெண்டோடது.
ம் சரி
அவங்க அதை சரியா செய்யல, அதையே ராகுல் காந்தி சுட்டி காட்டுறாரா? அவர் கவர்மெண்டே சரியில்லைன்னு அவரே சொல்றாரு.
சரி, காங்கிரஸ் நிர்வாகிகள் சரியா வாக்காளர் பட்டியலை கவனிக்கல, அப்ப தப்பு நடந்திருக்கிறது உண்மையா இல்லையா? அதை ஏத்துக்கிறீங்களா இல்லையா?
தப்பு நடந்திருக்கிறது உண்மையான்றது தான் விசாரணைக்குரியது, அதை தான் விசாரணை செய்யணும்னு சொல்றாங்க.
ஆ இல்லைங்க, காங்கிரஸ் நிர்வாகிகள் சரியா வேலை செய்யல, செய்யறாங்கிறது ரெண்டாவது விஷயம், அது அப்பாற்பட்டது. தேர்தல் ஆணையம் அங்க முறையா நடந்திருக்கா இல்லையா?
அதான்
மகாதேவபுரா தொகுதிக்கு மட்டும் ராகுல் காந்தி சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகள், மற்ற எதிர்க்கட்சிகள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகளை ஏற்கிறீங்களா இல்லையா?
நான் ஒரு முக்கியமான பாயிண்ட் அதில் நான் சொல்ல விரும்புவது மக்களுக்கு தெரிய வேண்டியது. நான் 3 மாவட்டங்களில் மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்திருக்கேன்.
ம் ம்
தலைமைச் செயலாளர் அளவுக்கு நான் வந்து ப்ரொமோட் ஆகி அப்புறம் ரிட்டையர் ஆகியிருக்கேன். அதுக்கப்புறம் நான் சீஃப் இன்ஃபர்மேஷன் கமிஷனராக இருந்திருக்கேன், சீஃப் ஜஸ்டிஸ் லெவலுக்கு.
ம் ம்
இப்போ இதில் முக்கியமான பாயிண்ட் எதுக்கு சொல்ல வர விரும்புகிறேன்னா, நீங்கள் ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டில் பெங்களூர் முனிசிபல் கார்பரேஷன் எடுத்தீங்கன்னா கார்பரேஷன் கமிஷனர் தான் அங்கே இருக்கிற எலெக்ஷன் ஆஃபீஸர்.
ம் ஓகே.
ஒரு மாவட்டத்தை எடுத்துட்டீங்கன்னா மாவட்ட ஆட்சித்தலைவர் தான் அதுக்கு பொறுப்பானவர், டிஸ்ட்ரிக்ட் எலெக்ஷன் ஆஃபீஸர்.
ம் ம்
அவருக்கு மேலே சீஃப் எலெக்ஷன் ஆஃபீஸர்னு ஒவ்வொரு ஸ்டேட்லையும் இருக்காங்க.
ம்
இந்த அனைத்து அதிகாரிகளும் இவர்கள் தான் அந்த பட்டியலை தயாரிக்கிறதும் இவங்க தான், அந்த தேர்தலை நடத்துகிறவங்க இவங்க தான், மேற்பார்வை தான் எலெக்ஷன் கமிஷன் செய்யுது.
ம் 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 ஓகே.
அப்போ அந்த அத்தனை அதிகாரிகளும் அந்த மாநில ஆட்சி எந்த கவர்மெண்ட் இருக்கோ அந்த நிர்வாகத்தின் கீழ் செயல்படுபவர்கள்.
ம் ம்
அந்த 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 ஆட்சி தான் அவங்க வந்து அந்த ஆட்சிக்கு கட்டுப்பட்டவர்கள்.
சரி.
இப்போ நான் ஒரு மாவட்ட ஆட்சித் தலைவராக இருக்கேன்னா தமிழ்நாட்டில் இந்த பிரச்சனை இப்போ வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனைக்கும் தமிழ்நாட்டுக்கும் ரொம்ப தூரம். ஏன்னா இப்போ தமிழ்நாட்டில் வந்து ஆப்போசிஷன் ரூல் நடக்குது, எலெக்ஷன் எலக்டோரல் ரோல், இந்த பிரச்சனை தமிழ்நாட்டுக்கு வரப்போகிறதே கிடையாது.
சரி. ம் ம்
நீங்கள் வந்து எந்த வித ஒரு அக்யூசிஷனும் ஒரு அலிகேஷனும் தமிழ்நாட்டில் நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா அதுக்கு இப்போ இருக்கிற கவர்மெண்ட் தான் அதுக்கு பொறுப்பாகும்.
இல்லை, இங்கேயும் எஸ்ஐஆர் பண்ண போகிறதா சொல்லியிருக்கிறாங்க.
இல்லை இல்லை, எஸ்ஐஆர்ன்றது காரணம் வேற, அதுக்கு நான் தனியாக வரேன்.
வேற. ஓகே ஓகே ரைட், இந்த சப்ஜெக்ட்டுக்கு வரீங்க நீங்க.
எஸ்ஐஆர்ன்றது வேற, இப்போ மகாதேவபுரான்றது வேற, எஸ்ஐஆர்ன்றது வேற.
ரைட். இல்லை சார், இப்போ மகாதேவபுரா மட்டும் இல்லை, இப்போ ராகுல் காந்தி என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு நாடாளுமன்ற தேர்தல் கருத்து கணிப்புகளின் போதே எங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு, வெற்றியின் பிறகு இன்னும் அந்த சந்தேகம் அதிகரிக்குது. ஹரியானா மகாராஷ்டிரால நாங்க தோக்கும் போது அந்த சந்தேகத்தினுடைய அழுத்தம் ரொம்ப அதிகமாகுது. அப்பதான் நாங்கள் களத்தில் இறங்கி இதெல்லாம் நாங்கள் பார்க்க ஆரம்பிக்கிறோம். பார்க்க ஆரம்பிக்கும் போது ஒரு மிகப்பெரிய ஜனநாயகத்திற்கு எதிரான ஒரு சதி நடக்குது. இது வெறும் மகாதேவபுரா தொகுதிக்கு மட்டும் இல்லை, இப்போ நாடாளுமன்ற தேர்தல், ஹரியானா, மகாராஷ்டிரா உள்ளிட்ட எல்லா தேர்தலுக்கும் மகாராஷ்டிராவுக்கு என்ன சொன்னார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருக்கோம். 5 வருஷத்துல இல்லாத ஒரு எண்ணிக்கை 5 மாசத்துல எப்படி அதிகரிக்குது? மாலை 5 மணிக்கு மேலதான் பல இடங்கள்ல வந்து அதிகமான ஓட் போலாயிருக்கு. இந்த மாதிரி நிறைய அவர் அடுக்கிக்கிட்டே இருக்கிறாரு. ஸோ இவ்வளவு விஷயங்கள் இங்க நடந்துகிட்டு இருக்கா, அவ்வளவு ஒரு முறைகேடான ஒரு விஷயம் இங்க நடந்துகிட்டு இருக்கா அப்படிங்கிறது தான் ஒரு கேள்வி.
அதாவது இதில் சிலதெல்லாம் அவர் வந்து தோல்விக்கான காரணங்களை இப்போ தான் கண்டுபிடிக்கிறார், ஒரு வருஷம் கழிச்சு.
ம்
அதாவது தோத்து போயிட்டோம்னு அப்பவே தெரியும்.
ம்
5 மணிக்கு மேலே எவ்வளோ பேர் ஓட்டு போட்டாங்கன்னு அப்போ தெரியாதா?
அப்போதுலேருந்தே இந்த கொஷின்
அங்கே இருக்கிற ஏஜென்ட்டுக்கு தெரியாதா? அங்கே இருக்கிற எம்எல்ஏக்கு தெரியாதா? அங்கே இருக்கிற எம்பிக்கு தெரியாதா?
ம் ம்
இதெல்லாம் வந்து நீங்கள் சேர்த்து வச்சு ஒரு வருஷம் கழிச்சு 2 வருஷம் கழிச்சு பேசுவதன் மூலமாக அதில் ஒரு முறை இருக்குது.
ம் ம்
நீங்கள் யாருக்கு அப்பீல் பண்ணணுன்ற ஒரு முறை இருக்குது.
ம்
நம்ம சட்டப்படி யாருக்கு நீங்கள் வந்து கேஸ் போடணுன்ற முறை இருக்குது. ஹைகோர்ட்டில் கேஸ் போடலாம், எலெக்ஷன் கேஸு.
ம் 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 ம்
இல்லை நீங்கள் எலெக்ஷன் கமிஷனில் இப்போ அவங்க கேட்டிருக்காங்க. இப்போ நோட்டீஸ் என்ன ஒரு விபரீதமான நோட்டீஸ் வந்திருக்கு அப்படின்னா, திரு ராகுல் காந்தி மேலே காங்கிரஸ் ஆட்சியின் கீழ் வேலை செய்யும் சீஃப் எலெக்ஷன் ஆபீசர் கர்நாடகா அவரே நோட்டீஸ் போட்டிருக்காரு திரு ராகுல் காந்தி மேல.
ம் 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 ம்
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தியிருக்காரு திரு ராகுல் காந்தி.
என்ன என்ன சொல்ல வரீங்க?
இல்லை, அது எப்படி சார், எப்படி வந்து அந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டு கீழே சீஃப் எலெக்ஷன் கமிஷன் வருவாரா முதல்ல?
சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் இல்ல, chief election officer.
ம்
Chief election officer state government கீழே வராரா?
ஆமா ஆமா, சீஃப் எலெக்ஷன் ஆபீசர் ஸ்டேட் கவர்மெண்டோட ஆபீசர்.
ம்
ஸ்டேட் கவர்மெண்ட் கீழே வராருன்னு நான் சொல்ல வரலங்க,
அப்புறம் என்ன என்ன சார்
ம் ம் ம்
ஸ்டேட் கவர்மெண்டோட ஆபீசர்.
இது?
இப்போ தமிழ்நாட்டில் இப்போ அர்ச்சனா பட்நாயக்னு ஒரு லேடி ஆபீசர் இருக்காங்க, ஐஏஎஸ் ஆபீசர்.
ஓகே.
அவங்க தமிழ்நாடு காடரை சேர்ந்தவங்க.
ம்
பல இதுக்கு முன்னாடி மிஸ்டர் சாஹூ இருந்தார், அவர் தமிழ்நாடு காடரை சேர்ந்தவர்.
ம் யார் நியமனம் பண்றது?
எப்படி இருந்தாலும் அவர் தமிழ்நாடு கவர்மெண்ட் நியமனம் பண்றது இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் அனுப்புற பரிந்துரையின் அடிப்படையில் எலெக்ஷன் கமிஷன்.
நியமனம் யார் பண்றா?
ம் சரி.
இப்போ 3 பேர் அனுப்புறாங்க, அந்த 3 பேர்ல யார் தகுதி உள்ளவர்களோ அதை எலெக்ஷன் கமிஷன் நியமிக்கிறார்.
ம் ம் ரைட்.
ஆனா அனுப்புற பட்டியல் யாருது?
ம் ரைட்.
அந்தந்த மாநில ஆட்சியோடது.
இல்ல, இந்த கேள்விக்கு மட்டும் சொல்லிடுங்க. இப்ப ராகுல் காந்தி பேசும்போது சொல்றாரு, இதெல்லாம் வாக்குகளை திருடும் முறை மகாதேவபுரா சொல்லிட்டு, இதில் ஒரு ஒற்றுமை இருக்கிறது, ஒரு தொகுதியில் மட்டும் இல்லை, பல இடங்களில் நடந்திருக்கிறது. பாஜகவுடன் கூட்டு வைத்து அக்கட்சி வெல்வதற்கு உதவ வாக்கு திருட்டில் தேர்தல் ஆணையம் ஈடுபடுகிறது. இதான் முக்கியமான பாயிண்ட். 2024 நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக 25 தொகுதிகளில் 33,000 வாக்குகள் வித்தியாசத்தில் தான் வென்றிருக்கிறது. ஆட்சியில் இருக்க நரேந்திர மோடிக்கு 25 இடங்கள் தேவைப்பட்டது. அதனால் தான் தேர்தல் ஆணையம் எங்களுக்கு டிஜிட்டல் வாக்காளர் பட்டியலை வழங்குவதில்லை அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இதுக்கு என்ன பதில்?
டிஜிட்டல் வாக்காளர் பட்டியலை வழங்குவது இல்லைன்றது கிடையாது. டிஜிட்டல் வாக்காளர் பட்டியலை இதுவரை தேர்தல் ஆணையம் வழங்கியதே கிடையாது, முன்னாடி கிடையாது.
யாருக்குமே கொடுத்ததில்லை.
இப்போ இனிமேலேருந்து நீங்கள் வழங்கணும்னு ஒரு நிலைமையை ஏற்படுத்தினீங்கன்னா வழங்கலாம், நான் இல்லைன்னு சொல்லலை.
ம் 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 இல்லை.
நான் அதை சொன்ன மாதிரியே நான் பாரதிய ஜனதா கட்சிக்கு தான் நான் பேச வந்திருக்கேனே தவிர எலெக்ஷன் கமிஷனுடைய முறைகளை பற்றியோ அவங்க வந்து எலக்டோரல் ரோல்ஸ் இப்படி கொடுக்கணும் அப்படி கொடுக்கணும்.
ம் இல்ல, அவங்க பிஜேபி தான் சொல்றாங்க. இல்ல, நீங்க ஆட்சி மாற்றமே 25 தொகுதியில 33,000 ஓட் டிஃபரன்ஸ்ல தான் நடந்திருக்கு. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் எலெக்ஷன் கமிஷன் பிஜேபியோட கூட்டு வச்சுன்னு அவர் சொல்றாரு.
அதாவது இப்போ நீங்கள் என்ன வேணால் சொல்லலாம், ஆதாரம் இல்லாமல் நீங்கள் சொல்கிறதுக்கு அதுக்கு ஆதாரங்களை கொடுக்கணும்.
ஓகே ஓகே.
அதுதான் இப்போ அவங்க கேட்குறாங்க. நீங்கள் அஃபிடவிட் ஃபைல் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க.
ம்.
அஃபிடவிட் ஏன் ஃபைல் பண்ண மாட்டேன்றாரு?
இந்த கேள்வியை நான் கேட்டேன்ல புகாரிட்ட, அவர் வந்து எப்படி?
இன்னைக்கு சகுன் ராணி ரெண்டு இடத்துல ஓட்டு போடலை, ஒரு இடத்துல தான் ஓட்டு போட்டிருக்கேன்னு அவங்களே சொல்றாங்க.
ம்
கர்நாடகா அரசாங்கத்தின் கீழ் அங்க வேலை செய்யும் அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர் இப்போ அவர் சீஃப் எலெக்ஷன் ஆஃபீஸர் இருக்காரு.
ம் ம் ம்.
ஆனா அவர் அந்த கார்டரை சேர்ந்தவர்.
ஓகே.
அவர் என்ன சொல்றாரு? சகுன் ராணி ஒரு இடத்துல தான் ஓட்டு போட்டாங்கன்னு சொல்றாரு.
ம் ம்.
அப்ப அப்படி இருக்கும் பொழுது நீங்க சகுன் ராணி வந்து ரெண்டு இடத்துல ஓட்டு போட்டாங்கன்னு சோன் அஃபிடவிட் கொடுக்க முடியுமா? எலெக்ஷன் கமிஷன்ல திரு ராகுல் காந்தியால கொடுக்க முடியாது.
ஓகே
அப்போ அவர் பொய் சொல்வதாக ஆகிவிடும். ஆகவே அவர் வந்து ஒரு லீடர் ஆஃப் the opposition, நம்ம அவரை மதிக்கிறோம்.
ஓகே.
அந்த மரியாதையை கொடுக்கும் வண்ணம் அவர் கொடுக்கும் கருத்துக்களின் மீது நடவடிக்கை எடுக்கணும். அந்தந்த மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்கணும்.
ம்.
பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் we stand for free and fair elections.
Right. Okay.
Background
சுருக்கமா சுருக்கமா இன்னொரு விருந்தினர் இருக்காரு.
நண்பர் சொன்னது ரொம்ப முக்கியம்.
ஆ ஆ.
ஆனால் பாயிண்ட், ஒரு முக்கியமான பாயிண்ட் அதில் நான் ஆட் பண்ண விரும்புகிறேன். அதாவது 2023 வரை தேர்தல் சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் ஆகட்டும், எலெக்ஷன் கமிஷனர்ஸ் ஆகட்டும், வெறும் கவர்மெண்ட்ல மினிஸ்ட்ரி மூலமாக ஃபைல் மூலமாக அப்பாயிண்ட் ஆனாங்க.
ம் ம். ஓகே ஓகே.
ஒரு கமிட்டி கிடையாது, அதற்கான ஒரு செலெக்ஷன் ப்ராசஸ் கிடையாது.
சரி.
இன்னைக்கு உங்களை நான் விரும்பினேன்னா நாளைக்கு அப்பாயிண்ட் பண்ணிட முடியும். இதுதான் 2023 வரைக்கும் இருந்த நடைமுறை.
ம்
2023 வந்த புது நடைமுறையில தான் ஒரு சர்ச் கமிட்டி போட்டு, ஒரு செலெக்ஷன் கமிட்டி போட்டு, அந்த செலெக்ஷன் கமிட்டியில் வந்து prime minister, leader of the opposition, ஒரு minister nominated by prime minister, இந்த 3 பேர் வச்சிருக்காங்க.
ம் ம்
இதில் வந்து சீஃப் ஜஸ்டிஸ்ன்றது வந்து சுப்ரீம் கோர்ட்டில் அவங்க வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட்டில் இன்டரிம் அரேஞ்ச்மெண்ட்டாக இது நீங்கள் அரசாங்கத்தில் சட்டம் போடும் வரை இந்த ஏற்பாடு இருக்கும்னு சொல்லியிருந்தாங்களே தவிர அது நிரந்தரம் கிடையாது.
ம் ம். ஓகே. சரி.
அதை தான் அரசாங்கம், இது முன்னாடி கமிட்டியே கிடையாது, செலெக்ஷன் ப்ராசஸே கிடையாது இவ்வளவு வருஷமா சுதந்திரத்திற்கு பிறகு இப்போ ஒரு கமிட்டி போட்டிருக்கு, லீடர் ஆஃப் ஆப்போசிஷன் அதுல
ரைட். ம். இப்பதான் ஒரு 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 சரியான வழிமுறைன்றீங்க.
அதுக்கு முன்னால ஒரே ஒருத்தர் தாங்க இருந்தாரு.
பங்கேற்கிறார் அந்த செலெக்ஷன்ல. இல்ல 3 பேர் இருந்தாங்க 91ல இருந்து, 91ல இருந்து 3 பேர் இருக்காங்க.
அதுக்கு முன்னால ஒருத்தர் மட்டும்தான் இருந்தார். அதுக்கு முன்னால ஒருத்தர் தானே இருந்தாரு.
சரி, வர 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 இன்னொரு விருந்தினர்.
காலத்தின் அருமை கருதி தான் நான் சொன்னேனே தவிர எனக்கு நீங்க பேசுவதற்கு பல பல நிமிடங்கள் தருவீர்கள் என்றால் எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது.
ம். தாராளமா பேசுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ இதில் நான் முன்னாடியே சொன்னபடி இதில் எலெக்ஷன் கமிஷனை பற்றி இருக்கிற அந்த வாதங்களுக்கு நான் வந்து சில நடைமுறைகளை தான் சொல்ல முடியும்.
ஆ. ம் ம்
நான் வந்து பாரதிய ஜனதா கட்சியின் தரப்பிலிருந்து வந்து நான் பாரதிய ஜனதா கட்சியை பற்றி பேச வந்திருக்கேன்.
ம் ம்.
ஆனால் நடைமுறைகளே தெரியாமல் பேசும்பொழுது நான் அந்த நடைமுறைகளை சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குது.
ஓகே.
இப்போது நான் வந்து 40 ஆண்டுகள், சுமார் 39 ஆண்டுகள் நான் ஐஏஎஸ் அதிகாரியாக பணியாற்றியிருக்கேன்.
ம்.
ஒரு கையெழுத்து நான் இப்போ சேலஞ்ச் பண்ணுறேன், ஓப்பனாக டிவியில் சேலஞ்ச் பண்ணுறேன், ஒரு கையெழுத்து நான் தவறாக போட்டிருக்கேன்னு எங்கேயாரும் சொல்ல சொல்லுங்க.
இல்ல திரு Rajagopal,
ஒரு கையெழுத்து யாரோட பிரஷர்ல நான் போட்டிருக்கேன்னு
இப்ப இது என்னது?
இல்ல நான் புரிஞ்சுக்கிறேன், ஒரு
சொல்ல சொல்லுங்க.
இது என்னது சார்?
நிமிஷம் இருங்க.
இது என்னது?
இது இல்ல தேவையில்லாம
உங்க தனிப்பட்ட இதை யாரும் இங்க விசாரிக்கிறது Rajagopal, ஒரு நிமிஷம்.
இது என்னது? அப்ப அவர் அதை சொன்னா சரியா இல்லையா?
தனிப்பட்ட தனிப்பட்ட ரெபுடேஷன்
பேசுறது சரியா இல்லையா? அப்ப
அவர் உங்கள்ட்ட சொன்னார்ல.
அவர் தனிப்பட்ட முறையில் சொன்னதுனால பதில்
தனிப்பட்ட முறையில தாக்கக்கூடாது.
ஒரு நிமிஷம்
அதுதான் நீங்க அப்ப
நீங்க இவர் எதுக்கு பேச வர்றாரு? அவருக்கு
ராஜகோபால்.
இல்ல
தனிப்பட்ட முறையில பேசக்கூடாது.
இல்ல திரு ராஜகோபால்
இல்ல இல்ல இப்பதான் பேசுறேன்.
நான் யாரை பத்தி பேச வரல,
நீங்க உங்க பெருமையை சொல்ல போய் தான் நான் பேசுறேன். அப்ப அவர் தடுத்தாச்சுல,
சரி இருங்க இருங்க
நான் சொல்றேன், நான் என்ன பத்தி சொல்றேங்க,
முடிஞ்சிச்சுல.
ஒரு நிமிஷம். இல்ல ராஜகோபால், உங்களுடைய நிர்வாகத்தன்மையில இல்ல உங்களோட நீங்க முறைகேடோ இல்ல உங்களுடைய தனிப்பட்ட மீது எந்த குற்றச்சாட்டும் யாரும் வைக்கல, சரியா?
நான் அவரை பத்தி சொல்லல. இல்ல அது
அவருமே உங்க மேல ஒரு மரியாதைக்குரிய வார்த்தைகளை குறிப்பிட்டு தான் இப்படி சொன்னாரே ஒழிய அதை பர்சனலா எடுத்துக்க வேண்டாம்.
இல்ல இருக்கலாம்.
அது அளவு மீறி போச்சுன்னா அதை தடுக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கு, அதை நான் கண்டிப்பா தடுத்திருப்பேன், ஒன்னும் பிரச்சனை இல்லை. உங்களுடைய தனிப்பட்ட நிர்வாக திறமையில இல்ல நிர்வாக விஷயங்கள்ல யாரும் இங்க கொஸ்டின் பண்ணல. நீங்க இப்ப பிஜேபி செய்தி தொடர்பாக உங்க கருத்தை நீங்க தாராளமா பதிவு பண்ணுங்க.
ஏன்னா நாங்க வாக்குவாதத்துக்கு வர்றது மக்களுக்கு சரியான கருத்துக்கள் போய் சேர வேண்டும் என்பதற்காகத்தான்.
எஸ் பிளீஸ், அதற்கான மேடையா தான் இது பயன்படுத்தணும் நான் நினைக்கிறேன்.
நான் வந்து
சொல்லுங்க.
இப்போ 4-5 பாயிண்ட்ஸ் வந்து முக்கியமாக வந்து சொல்லியிருக்காங்க. அந்தந்த பாயிண்ட்ஸுக்கு நான் நடைமுறைகளை சொல்கிறேன்.
ம் ம் சொல்லுங்க.
முதல்ல வந்து சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் இந்த சிஸ்டம் வந்து 1991 வரைக்கும் ஒரே சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் தான் இருந்தார்.
ம் ம்
அதுக்கப்புறம் 2 சீஃப் எலெக்ஷன் கமிஷனர்ஸ் தான் 1993 அப்பாயிண்ட் பண்ணுறாங்க.
ஓகே.
அந்த 3 பேருமா சேர்ந்து தான் இப்போ எலெக்ஷன் கமிஷன். அந்த எலெக்ஷன் கமிஷன்ற ஆஃபீஸ் வந்து நிர்வாச்சன் சதன் அப்படின்னு டெல்லியில் ஒரு இடத்துல அலுவலகத்தில் இருக்குது.
ம்
அங்கே சுமாராக 300 பேர் தான் வேலை பார்க்குறாங்க.
ம்
அந்த எலெக்ஷன் கமிஷன் வந்து நீங்கள் நாடு முழுவதும் இருக்கும் பிரச்சனைகளுக்கெல்லாம் அவங்க தான் காரணம்னு சொல்ல வந்தீங்கன்னா அவங்க அப்படிப்பட்ட ஆணைகளை கொடுத்திருந்தால்தான் அவர்கள் காரணமாக முடியும்.
ம் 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 ம்
அவங்க மேற்பார்வையிடும் ஒரு அமைப்பு.
ம்
உண்மையாக வந்து அவங்களுக்கு கீழே செயல்படுவது யாருன்னாக்க சீஃப் எலெக்ஷன் ஆஃபீஸர்னு ஒவ்வொரு ஸ்டேட்டில் இருக்காங்க.
ரைட்.
அவங்களுக்கு கீழே டிஸ்ட்ரிக்ட் எலெக்ஷன் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க.
இல்ல ஒரு கேள்வி திரும்ப திரும்ப எழுப்புறாங்கல்ல திரு ராஜகோபால், இந்த பட்டியலை வெளியிடுறதுல என்ன சிக்கல், ஏன் மறைக்கிறாங்க?
இதை அதை முடிச்சிடுறேன், நான் சொல்லிடுறேன். இல்லை வரேன், நான் அந்த பாயிண்ட்டுக்கு வரேன். நான் எதுக்கு சொல்றேன்னா இந்த அமைப்பை நம்ம புரிஞ்சுக்காம பேசக்கூடாது.
ம் ஓகே. ம் ம் ஓகே.
இப்போ திரு பொன்ராஜ் சொன்னார், அது எப்படி அவங்க எல்லாம் எலெக்ஷன் கமிஷனுக்கு கீழே தானே வராங்க, அவங்க எலெக்ஷன் கமிஷனுக்கு கீழே வராங்கன்றது கூட தெரியாதா அப்படின்லாம்.
ம்
அது இல்லை, அவங்க வந்து ஸ்டேட் கார்டர்னு ஒன்று இருக்குது ஐஏஎஸ்ல.
ம் ம் ஓகே.
அந்த ஸ்டேட் கார்டர் தான் இப்போ கலெக்டர் எடுத்தீங்கன்னா, இப்போ விருதுநகர் கலெக்டரோ மதுரை கலெக்டரோ தமிழ்நாடு கார்டர் கீழே தான் வேலை பார்க்குறாரு.
ம் ம்
அவர் அந்த எலெக்ஷன் பீரியட் இருக்கு பாருங்க, அந்த 2-3 மாதங்கள் அப்பதான் எலெக்ஷன் கமிஷனுக்கு கீழே வராரு.
ம் ம் ம்
திரும்பியும் அவர் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு தான் பதில் சொல்லணும். 3 மாதம் முடிஞ்ச பிறகு அவர் மொத்தமாக ஸ்டேட் கவர்மெண்ட் கீழே தான் வேலை பார்க்க போறாரு.
சரி. ம்
அவர் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு எதிராக வேலை செஞ்சாருன்னா ஸ்டேட் கவர்மெண்ட் அவரை சும்மா விடாது.
ஓகே.
அதனால அது புரிஞ்சுக்கணும் நம்ம.
ம் சரி.
அந்த 3 மாதங்களுக்கு இருக்கிற அந்த பாதுகாப்பை வச்சு அவர் செயல்பட மாட்டாரு.
ம்
அவர் வந்து தொலைநோக்கு பார்வையோட நம்ம வந்து தவறு செய்யக்கூடாது அப்படின்ற நோக்கத்தோட தான் செயல்படுவாரு.
ம் சரி
ஆகவே அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து எலெக்ஷன் கமிஷன் சொல்றது கேட்பாருன்னு சொல்றது வந்து அபத்தமானது.
சரி. அடுத்த கொஸ்டினுக்கு வந்துடலாம்.
அது மாதிரி ஒரு தவறான கருத்து இருக்க முடியாது.
ரைட், அடுத்த கொஸ்டின்.
ரெண்டாவது, பெங்களூரை பத்தி சொல்றது ஒன்று, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் சொல்றது இன்னொன்று.
ம் ம்
பீகாரில் நடக்கிறது அது வந்து special intensive revision SIR.
Okay
பெங்களூரில் திரு ராகுல் காந்தி சொன்னது வந்து மகாதேவபுரா கான்ஸ்டியூன்சி வேற.
ஓகே.
அதில் வந்து சில பிரச்சனைகளை அவங்க சொல்றாங்க. அப்போ யார் ஆட்சியில் இருந்தாங்கன்னா காங்கிரஸ் ஆட்சி.
ம்
அந்த எலெக்ஷன் ரோலை தயார் பண்ணது யாரு? காங்கிரஸ் ஆட்சி. அந்த எலெக்ஷன் ரோலை வந்து முழுமைப்படுத்தி அதை வந்து இறுதிப்படுத்தியது யாருன்னா காங்கிரஸ் ஆட்சி. அப்ப காங்கிரஸ் ஆட்சியே தவறான வாக்காளர்களை அந்த வாக்காளர் பட்டியலில் இடம்பெற செய்தாங்கன்னு தான் அர்த்தம்.
ரைட்.
அப்போ அதுக்கு
இங்கதான் ஒரு தவறான வாதத்தை
ரைட். இல்ல
இது என்ன சார் தவறு?
வைக்கிறாரு, இதை ஏத்துக்க முடியாது.
எப்படி இது காங்கிரஸ் ஆட்சி எப்படி வரும்?
இருங்க,
இது
ம் ம்
2023ல 2023ல இப்போ
ம் அவர் ஃபர்ஸ்ட் சொன்னார்லங்க, 23ல
காங்கிரஸ் ஆட்சியா வந்து எலெக்ஷன் எலெக்ஷன்
2023ல
கர்நாடகால காங்கிரஸ் ஜெயிக்குது, அப்ப அவங்க
நடத்துது,
இருங்க இருங்க
தானேன்னு அவர் கேட்கிறாரு. அவங்க தான் அந்த பட்டியலுக்கு ஆள்.
காங்கிரஸ் நடத்துது எலெக்ஷன்.
2023ல இல்ல, நான் அது காரணம் ஏன்னா நடுவுல பேசினாக்க நான் பேச முடியாது.
சரி சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அதாவது இப்போ ஒரு இடத்துல வந்து ஒரே வீட்டுல வந்து இவ்வளவு பேர் இருக்காங்க, 50 பேர் இருக்காங்க.
ஆ ம்
அப்புறம் சில பேர் வந்து 40,000 பேர் வந்து போலியான வாக்காளர்கள் இடம், இதெல்லாம் எப்படி அந்த வாக்காளர் பட்டியல் இடம்பெற அனுமதிச்சாங்க?
எஸ் எஸ் ம் ம்
அப்ப இருக்கிற போல அந்த தேர்தல் அதிகாரி அந்த வாக்காளர் பட்டியல் இறுதிப்படுத்தும் பொழுது இதெல்லாம் இல்லாம செஞ்சிருக்கணும்.
ம் ஓகே
அது ஒரு முக்கியமான பாயிண்ட் பெங்களூரை பொறுத்த வரைக்கும்.
ரைட்.
இப்போ பீகாரை பொறுத்த வரைக்கும் சில பிரச்சனைகள் எழுப்பப்பட்டன.
ம் ம்
ஏன்னா இதுல காலத்தின் அருமை இருக்கு, எனக்கு புரியுது. ஆனா அத்தனை பாயிண்ட்ஸும் கவர் பண்ணணும்னா எனக்கு டைம் வேணும். ஏன்னா இதுல வந்து நல்ல விரிவான காரணங்கள் இருக்கு.
ம்
கேஸ் வந்து சுப்ரீம் கோர்ட்ல இருக்கு.
ம்
இப்போ உங்களுக்கு வந்து சுமார் 8 கோடி வாக்காளர்கள் பீகார்ல இருக்காங்க. அதில் 65 லட்சம் பேர் வந்து அவங்கள வந்து நீக்கியிருக்காங்க.
அந்த பட்டியலை ஏன் வெளியிட மாட்டாங்க?
இருங்க, அதான் சொல்ல, பட்டியலை வெளியிடுவாங்க.
அவ்வளவுதான் வெளிப்படைத்தன்மை.
பட்டியலை வெளியிட்டாங்க, டிராஃப்ட் ரோலை வெளியிட்டாங்க. டிராஃப்ட் ரோலை வெளியிட்டு இப்போ அப்ஜெக்ஷன்ஸ் கேட்டிருக்காங்க. எப்பவுமே வந்து அந்த ப்ராசஸ் நடைமுறை தான் நான் சொல்ல விரும்புறேன்.
இல்ல, நீக்கப்பட்ட வாக்காளர்கள் பட்டியல் வெளியிட்டாங்களா?
இல்ல நீக்காளர் வாக்காளர் பட்டியல் இல்லை, ஃபைனல், அதாவது ஃபைனல்,
அதுதான் இங்க பிரச்சனை. ம் வர வர
வரைவு வாக்காளர் பட்டியல்.
அதாவது டிராஃப்ட் எலக்டோரல் ரோல்ஸ்ன்னு நம்ம சொல்றோம்.
ம் வர வர வர
எப்பவுமே வந்து எப்படி நடக்கும்னா ஒவ்வொரு வருஷமும் சம்மரி ரிவிஷன் நடக்கும்.
ம் ம்
ஒவ்வொரு வருஷமும் சம்மரி ரிவிஷன் நடக்கும் பொழுது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு வரைவு வாக்காளர் பட்டியலை வெளியிடுவாங்க.
ஓ
அப்ஜெக்ஷன்ஸ் ஏதாவது இருந்தால் தெரிவிக்கலாம். யாருடைய பேரா விடுபட்டு போயிருந்தா அவங்க வந்து அதில் சேர்த்துக்கலாம்.
எஸ்
யாரான பேர் தவறாக இருந்துன்னு யாரான கட்சி சொன்னாங்கன்னா அந்த பேரை நீக்கலாம்.
ம் ஓகே ம்
இதெல்லாம் இருக்கு, அதெல்லாம் ஏற்கனவே நடைமுறையில் இருக்கு. அதை நீங்க பயன்படுத்துங்க அப்படின்னு தான் இப்போ எலெக்ஷன் கமிஷன் சொல்றாங்க.
சரி
இத்தனை வாக்காளர் இவ்வளவு பேரை நாங்கள் நீக்கியிருக்கோம்னு நாங்கள் சொன்னாலும் முன்னாடி இருக்கிற வாக்காளர் பட்டியல் இருக்கு, இப்போ இருக்கிற வாக்காளர் பட்டியல் இருக்கு.
சரி
ஒரு பூத்துக்கு 1000 பேர் இல்லைன்னா 1000 வாக்காளர்கள் தான் இருப்பாங்க.
ஓகே
அப்ப நீங்க வந்து அந்த கட்சியை சேர்ந்தவங்க எங்க வந்து பிரச்சனை இருக்கு, இந்த வாக்காளரை நீங்க நீக்கிட்டது தவறு, இல்ல இந்த வாக்காளரை நீங்க சேர்த்தது தவறு அப்படின்னு சொல்லி கட்சி வந்து ரெப்ரசன்டேஷன் கொடுக்கறதுக்கு ஒரு மாத காலம் டைம் இருக்கு.
ம் வணக்கம். ம் ம் ம்
அந்த ஒரு மாதத்துக்குள்ள அவங்க அதை சரி பண்ணிக்கலாம்.
அதுக்குள்ள இவங்க அவசரப்படுறாங்கன்னு சொல்ல வரேன்.
அதுக்குள்ள இவங்க அவசரப்படுறாங்க.
ரைட், நன்றி.
கேஸ் சுப்ரீம் கோர்ட்ல இருக்கு.
ரைட்,
சுப்ரீம் கோர்ட்ல நீங்க 8 கோடி பேருக்கோ இல்ல 65 லட்சம் பேருக்கோ காரணங்கள் கொடுக்க முடியாது.
சரி.
65 லட்சம் பேருக்கும் நீங்க காரணம் கொடுக்க முடியும். ஆனா முக்கியமா சொல்றேன், பீகார்ல ஏன் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் தொடங்கப்பட்டதுன்னா இது ஒரு பார்டர் ஸ்டேட்.
இல்ல இல்ல இல்ல, அது நம்ம நிறைய நிறைய விவாதிச்சுட்டோம்.
இல்ல, இது ஒரு பார்டர் ஸ்டேட்.
ரைட், இல்ல புரியுது புரியுது.
இந்த
Right
65 லட்சம் பேரை ஒரு
பார்டர் ஸ்டேட்ல
right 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 right.
மாதத்துல நீக்க முடியும்னா 65 லட்சம் பேரை ஏன் காரணம் கொடுக்க முடியாதா?
நேபாள்ல இருந்து வந்திருக்காங்க பல பேர், பங்களாதேஷ்ல இருந்து வந்திருக்காங்க, மியான்மர்ல இருந்து வந்திருக்காங்க.
நன்றி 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 நன்றி.
ஆகவே பாயிண்ட் ரொம்ப சுருக்கமா ஒரு மூணே லைன்ல சொல்லிடுறேன்.
இண்டிபெண்டா.
Election commission commissioners appointment, chief election commission அப்பாயின்மெண்ட்ல முதல் முறையாக வெளிப்படைத்தன்மையாக ஒரு செலெக்ஷன் ப்ராசஸை கொண்டு வந்ததே 2023 தான்.
Right
அதுக்கு முன்பு வெறும் அவங்க யாரை வேணா நியமிக்கலாம், அது ஒண்ணு.
right
ரெண்டாவது, டிஜிட்டல் ப்ராசஸ் இதுவரைக்கும் எப்பொழுதுமே கடைபிடிக்கப்படவில்லை.
சார் கொடுத்துட்டு வாங்கியிருக்காங்க, என்ன பச்சையா போய் சொல்லிட்டு இருக்காரு?
இப்போ வந்து கொடுத்துட்டு எடுக்கிறாங்கன்றது இல்ல, இது எப்பவுமே
okay okay okay
எதுக்கு இப்படி ஓபன் போறதுல பாஜக காரர்கள் போய் பேசுறாங்கன்னு தெரியலையே.
கடைபிடிக்கப்படவில்லை. சண்டிகரை பொறுத்த வரைக்கும் அது மேயர் எலெக்ஷன், மேயர் எலெக்ஷனுக்கும் இந்த
டிஜிட்டல் ஓட்டர் லிஸ்ட கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஸ்கேன் லிஸ்ட கொண்டு வந்திருந்தாங்க.
right, நன்றி.
எலெக்ஷனுக்கும் சம்மந்தமே கிடையாது.